இந்த இராணுவ பலம் என்பது ஒரு நாடு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. ஐயா வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது கார்கில் யுத்தம் நடந்தது. நாம் வெற்றி பெற்றாலும் கூட நமது இராணுவ வீரர்களை அதிகமானவர்களை பலி கொடுத்தோம். உடனடியாக நாம் அதிநவீன விமானங்களை வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது ஆட்சி மாற்றம் வந்துவிட்டது. அதற்கு பிறகு வந்த காங்கிரஸ் ஆட்சி ஒரு துளி கூட அதை சிந்தித்ததில்லை. அதிநவீன விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை இந்தியாவே தயாரித்தது, பீரங்கிகளை இந்தியா தயாரிக்கிறது, ஹெலிகாப்டர்களை இந்தியா தயாரிக்கிறது. இதெல்லாம் எப்ப? இப்ப. அனைவருக்கும் வணக்கம். ஒரு சொல் கேளீர் மூலம் உங்களை மீண்டும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு நாடு வல்லமை படைத்த நாடாக இருக்கிறது என்பதற்கு பல அளவுகோல் இருக்கிறது. நாட்டினுடைய வளர்ச்சி, உற்பத்தி, தொழில், மக்களுடைய வாழ்வாதார நிலை, உள்கட்டமைப்பு வசதிகள், விவசாயம், இளைஞர்களுடைய நிலை, ஏழை மக்களுடைய நிலை, அங்கே இருக்கிற மக்கள் எந்த அளவிற்கு வறுமை கோட்டில் இருக்கிறார்கள் என்ற உதாரணங்கள், இப்படி பல்வேறு நிலைகளை ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்வதைப் போல முக்கியமான அளவுகோல் ஒன்று இருக்கிறது. நாட்டினுடைய சக்தி மிக்க நாடாக இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக அப்படி நாம் எடுத்துக்கொள்வது இந்த இராணுவம். இந்த இராணுவ பலம் என்பது ஒரு நாடு தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக, தன் நாட்டு மக்களை பாதுகாத்து கொள்வதற்காக, தன்னுடைய எல்லைகளை பாதுகாத்து கொள்வதற்காக இருக்கக்கூடிய அமைப்பு இராணுவம். இந்த இராணுவத்திலே பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. விமானப்படை, கப்பற்படை, எல்லையோர பாதுகாப்பு படை, இப்படி பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன. இவற்றுடைய நிலையை இந்த இந்திய நாட்டில் எப்படியெல்லாம் இருந்தது சிந்தித்து பார்த்தோமேயானால், மோடி அவர்களுடைய, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சிக்கு பிறகு இந்த இராணுவத்தினுடைய கட்டமைப்பு, வல்லமை எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்று மிக மிக ஆச்சரியப்படுவோம். ஐயா வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது கார்கில் யுத்தம் நடந்தது. அந்த கார்கில் யுத்தத்திலே நாம் வெற்றி பெற்றாலும் கூட நமது இராணுவ வீரர்களை அதிகமானவர்களை பலி கொடுத்தோம். அப்பொழுது வாஜ்பாய் அவர்கள் கேட்டார் அதிகாரிகளை அழைத்து, ஏன் இந்த எல்லையோரத்திலே நாம் இவ்வளவு பேரை இழந்திருக்கிறோமே என்று கேட்கும் பொழுது, நமக்கு விமானப்படை, சிறப்பான விமானப்படை இருக்கிறது, ஆனால் அது அதிநவீன விமானங்கள் நம்மிடம் இல்லை என்று சொன்னார்கள். அந்த உயரம், சீதோஷ்ண நிலைமை, எல்லா நேரத்துக்கும் ஏற்றவாறு காலத்துக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி விரைந்து சென்று தாக்கக்கூடிய விமானங்கள் இல்லை. ஆயுதங்களை ஏந்தி சென்று, ஏவுகணைகளை ஏந்தி சென்று தாக்கக்கூடிய விமானங்கள் இல்லை.
என்றெல்லாம் சொல்லும்போது அவர் வேதனைப்பட்டு உடனடியாக நாம் அதிநவீன விமானங்களை வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது ஆட்சி மாற்றம் வந்துவிட்டது. அதற்கு பிறகு வந்த காங்கிரஸ் ஆட்சி ஒரு துளி கூட அதை சிந்தித்ததில்லை. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு ரஃபேல் உலகத்தையே மிரட்டுகிற வகையில் ரஃபேல் விமானங்கள் நமக்கு வந்து சேர்ந்த பிறகு நமது விமானப்படையினுடைய சக்தி உலகின் மூணாவது விமானப்படை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சக்தி உயர்ந்தது. கப்பல் படை, இராணுவ போர்க்கப்பல்களை நாமே தயாரித்தோம். விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை கப்பலிலிருந்தே விமானங்கள், போர் விமானங்கள் புறப்பட்டு இறங்குகிற வகையிலே அதிநவீன விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை இந்தியாவே தயாரித்தது. பீரங்கிகளை இந்தியா தயாரிக்கிறது, ஹெலிகாப்டர்களை இந்தியா தயாரிக்கிறது. இதெல்லாம் எப்ப? இப்ப 900 கோடிக்கு ஏற்றுமதி செய்த நமது இராணுவ தளவாடங்கள் இன்றைக்கு 21,034 கோடிக்கு இந்த 23-24 ஆண்டிலே நாம் ஏற்றுமதி செய்திருக்கிறோம். எல்லை ஓரங்களில் 1140 பாலங்கள் கட்டியிருக்கிறோம். இராணுவத்தினர், எல்லையோர காவல் படையினர் எளிதாக கடந்து செல்வதற்கு 1140 பாலங்களை கட்டியிருக்கிறோம். ஆங்காங்கே ஹெலிகாப்டர் தளங்களை உருவாக்கி இருக்கிறோம். சாலை வசதிகளை எல்லைகளிலே மேம்படுத்தி இருக்கிறோம். இதன் மூலம் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது? இந்த பக்கம் சீனா, இந்த பக்கம் பாகிஸ்தான். பாகிஸ்தானிலிருந்து எப்படி இங்கே பயங்கரவாதத்தை உள்ளே நுழைக்கலாம், இந்தியாவுடைய அமைதியை எப்படி கெடுக்கலாம் என்று அவர்கள் திட்டம் போடுகிறார்கள். மற்றொரு பகுதி சீனாவில் எப்படியாவது எல்லையோரத்தில் புகுந்து புகுந்து நம் நாட்டின் எல்லைகளை ஆக்கிரமிக்க முடியுமா என்று பார்க்கிறார்கள். இது கடந்த காலம் அல்ல. வங்கதேச போரிலே லட்சக்கணக்கான பாகிஸ்தான் வீரர்களை நமது இந்திய இராணுவத்தினர் சரணடைய செய்து கைது செய்து வைத்திருந்தார்கள். அப்பொழுது ஐயா வாஜ்பாய் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரிடம் கேட்டார், இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, ஆக்கிரமிப்பு பகுதி பாகிஸ்தானில் இருந்து பாகிஸ்தான் இராணுவம் வெளியேறினால் நாம் இவர்களை விடுதலை செய்கிறோம் என்று ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வாருங்கள், இது கடவுளே நமக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பு என்று கெஞ்சினார். ஆனால் இந்திரா காந்தி அம்மையார் அதை மதிக்கவில்லை. அதற்கு முன்பு அவருடைய தந்தை நேரு அவர்கள் இந்திய ராணுவம் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு உருவான நிலையில் திடீரென்று போரை நிறுத்தி ஒப்பந்தத்திற்கு சென்ற காரணத்தினால்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி இப்பொழுதும் நமக்கு ஒரு தலைவலியாக நமது நாட்டின் ஒரு பகுதியை அவர்கள் கைப்பற்றி இருக்கிற நிலை அவர் ஏற்படுத்தினார். கைப்பற்றிய நிலையை மாற்றி நாம் மீட்க வேண்டிய வாய்ப்பை இந்திரா காந்தி இழக்கச் செய்தார். ஆனால் இன்றைக்கு உலகின் பல நாடுகள் இந்திய இராணுவ உற்பத்தி தளவாடங்களை வாங்கக்கூடிய அளவிற்கு நம் நாடு உயர்ந்திருக்கிறது. கப்பல் படை மட்டுமல்ல, விமானப்படை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய இராணுவத்தினுடைய சக்தி உலகமே பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில். பிலிப்பைன்ஸ் நாடு தென்சீன கடலிலே சீனாவுடைய ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு ஏவுகணைகளை, பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்தியாவிடமிருந்து வாங்குகிறது. 4 தொகுப்பு இங்கிருந்து பிலிப்பைன்ஸுக்கு சென்றிருக்கிறது. பிரம்மோஸ் ஏவுகணைகளை நாமே தயாரிக்கிறோம். அப்படிப்பட்ட வல்லமை மிக்க இராணுவத்தை, இராணுவ கட்டமைப்பை பாரத பிரதமர் உருவாக்கி இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் சிதம்பரம் கூட இன்றைக்கு ஒன்றை சொல்லியிருக்கிறார். இந்தியா மூணாவது சக்தியாக வந்துவிடும், அது தானே வந்துவிடும் என்று ஒரு கட்டுக்கதையை விட்டிருக்கிறார். இவர்கள் ஆட்சியில் 14வது இடத்தில் இருந்த இந்தியா தானே வந்ததா? 10 ஆண்டு காலத்தில் அங்கே தானே இருந்தீங்க. இராணுவத்துக்கு என்ன வசதி பண்ணி கொடுத்தீங்க? இன்னைக்கு 21,000 கோடி ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. நீங்க ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? எதுவுமே செய்யாத காங்கிரஸ் அரசு எப்படி சிதம்பரம் ஒரு பெரிய பொருளாதார மேதைன்னு சொல்லிக்கிறார்ல, அதான் மூணாவது இடத்துக்கு வரப்போறாங்க. அப்ப இப்பவே நம்ம சொல்லி வச்சிருவோம், இந்தியா தானே மூணாவது இடத்துக்கு வந்துடும், பிஜேபி செயல்படாவிட்டாலும் என்று ஒரு கட்டுக்கதை சொல்கிற இந்த காங்கிரஸ் கட்சி நம் இந்திய இராணுவத்தையும் உயர்த்தவில்லை. 1985க்கு பிறகு ஒரு நவீன போர் விமானத்தை இந்தியா வாங்கவில்லை, இந்தியா உருவாக்கவில்லை என்ற ஒரு வெட்கக்கேடான சூழல் தான் நம் நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைய விமானப்படை உலகின் மூணாவது இடத்திற்கு உயர்ந்திருக்கிறது. எத்தனை எதிரிகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் திறன் படைத்த நாடாக இன்றைக்கு இந்தியா உருவாகி இருக்குன்னு சொன்னால், இந்த பெருமை நமது இராணுவ வீரர்களுக்கும் தளபதிகளுக்கும் தலைவர்களுக்கும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த வெற்றி, இந்த பெருமை சேரும் என்பதை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.